வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பொது அறிவு வினாவிடை பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. திராட்சை மற்றும் தக்காளியில் உள்ள அமிலங்கள் டேஸ் ஆகும். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டார்டாரிக் அமிலம், ஆக்சாலிக் அமிலம். அடுத்து கீழ்கண்டவற்றை பொருத்துக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பெருமூளை புறணி, உணர்வுகளை பெறுதல், ஹைப்போதலாமஸ், உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், சிறுமூளை, உடல் சமநிலை, பான்ஸ், உறக்க விழிப்பு சுழற்சி. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து கீழ்கண்டவற்றை பொருத்துக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கேனிமீட் சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய நிலவு, டைட்டன் சூரிய மண்டலத்தின் மேகங்களுடன் கூடிய நிலவு, நெப்டியூன் பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம், டிரைட்டான் அதன் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நகராட்சி ஆணையர். அடுத்த கொஸ்டின், வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியது. இதில் விடை பார்த்தீங்கன்னா option C Martin Luther King. அடுத்து சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொதுக்கல்வியுடன் தொழிற்கல்வியை இணைப்பது. அடுத்து அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சசி தரூர். அடுத்து மதம் மற்றும் வழிபாட்டு தலங்களை பொருத்துக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சமணம், பசாதி, ஜூடாயிசம், சினகாக், புத்த மதம், விகாரா, ஜொராஸ்ட்ரியம், அகியாரி. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று மற்றும் காரணம் வகை. கூற்று: இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் 2014 அறிமுகமானது. காரணம்: இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் மற்றும் நாட்டிற்கான முதலீடுகளை அதிகரிப்பதே ஆகும். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி மற்றும் காரணம் என்பது கூற்றுவிற்கான சரியான விளக்கம்.
அடுத்து கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 மட்டும். 1 சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டிரான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளது. 2 சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகின்றது. அடுத்து ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குதிரை. அடுத்து பின்வருவனவற்றை அவற்றின் சரியான பதிலுடன் பொருத்தவும். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பேஷ்வா பிரதம அமைச்சர், சுர்னாவிஸ் செயலர், நியாயதீஸ் தலைமை நீதிபதி, பண்டிட் ராவ் தலைமை அர்ச்சகர். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்து கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பஞ்சாப் மற்றும் ஹரியானா. அடுத்து எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2004. அடுத்து மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஸ் ஆகும். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டிசம்பர் 10. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை காலவரிசைப்படி எழுதுக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பல்வந்த்ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, GVK Rao குழு, LM Singhvi குழு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சித்தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 மற்றும் 3 மட்டும். 1 52வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 1985 அளித்தது. 3 91வது அரசமைப்பு சட்ட திருத்தம் 2003 மூலமாக ஓர் சிறு திருத்தம் செய்யப்பட்டது. அடுத்து எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் MRTP 1969 சட்டத்தை ஒழித்தது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1991ஆம் ஆண்டின் தொழிற்கொள்கை. அடுத்து உழவர் கடன் அட்டை KCC 1998 யாரால் தொடங்கப்பட்டது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மைய வங்கி மற்றும் நபார்டு வங்கி. அடுத்து கூற்று மத்திய கல்வி அமைச்சகம் இதற்கு முன் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் MHRD நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. காரணம் மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரியானது மற்றும்
காரணம் கூற்றை விளக்குகிறது.
அடுத்து சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ரூபாய் 10 லட்சம். அடுத்து டேஸ் புரட்சிகர நடவடிக்கைகளுக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் மற்றும் அஸ்பாகுல்லா கானும் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காகோரி சதி வழக்கு. அடுத்து அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சித்தரஞ்சன் தாஸ். அடுத்து தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப் 1926, ராவ் பகதூர் 1930, திவான் பகதூர் 1936 ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரட்டைமலை சீனிவாசன்.
அடுத்து அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதை கூறுகின்றார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பொய்யா விளக்கு. அடுத்து ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு எனும் நூலில் டேஸ் இந்தியாவின் முதல் பேரங்காடி என குறிப்பிட்டுள்ளார். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முசிறி.
அடுத்து 1891இல் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம். இதில் விடை ஆப்ஷன் சி நீலகிரி. அடுத்து வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பேரா சுந்தரம் பிள்ளை. அடுத்து ஞாலம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காலமும் இடமும். அடுத்து தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 2018. அடுத்து ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் டேஸ் ஆண்டுகள். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 7. அடுத்து இந்தியா 2018ஆம் ஆண்டை எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திணை வகைகள். அடுத்து கூற்று 2023ஆம் ஆண்டு திறனறி தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டது. காரணம் அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் என்பது கூற்றுவின் சரியான விளக்கம்.
அடுத்து பல்வேறு நலத்திட்டங்கள் 2023 2024ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு மதிப்பீட்டில் ரூபாய் டேஸ் கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரூபாய் 3512.85 கோடிகள். அடுத்து பாலூட்டிகளில் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பின்கடவாய் பற்கள். அடுத்து கீழ்காண்பனவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் ஃப்ளூயா உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சுக்ரோஸ். அடுத்து எக்கூற்று தவறானது? டாப்ளர் விளைவு நடைபெறாமல் இருக்க நிபந்தனைகள். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1 மட்டும். 1 கேட்குணர் ஓய்வு நிலையிலும் ஒளி மூலம் கேட்குணரை நோக்கி நகர்கிறது. அடுத்து சரியாக பொருந்திய தொல்லுயிரினை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா option B bryophyte Naiadita. Okay friends, இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.